சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த மாதத்தில் எந்த மாதிரியான கோச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான இந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல கவனிச்சுப்போங்க. முதல்ல நம்மளுடைய ராசி கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் சூரிய பகவான் ஆரம்பத்தில் முதல்ல கும்பத்தில் இருக்கார். சனி பகவானும் அதே இடத்துல, சனி பகவான் அதே கும்பராசியில் மட்டும்தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்காருங்க. சந்திரன் இருக்கார். சந்திரன் பகவான் பார்த்தீங்கன்னா 2.5 நாளுக்கு ஒரு முறை அவர் சஞ்சாரத்தை மாற்றிக்கொண்டே போயிடுவார். இப்போ அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இம்மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் நாம் என்ன சொல்லுவோம்னா பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோங்க. ஆக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்னன்னா சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் பண்ணி மீனராசியிலே இருக்கக்கூடிய காலம்தான் பங்குனி மாதம் அப்படின்னு பேர். அதனால் இந்த 15ஆம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. சரி, அதே மாதிரி மீனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானும் சுக்கிரன் ராகு ஆகிய 3 கிரகங்கள் முதல்ல இருக்குது. இதில் என்னென்ன ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, முதல்ல மாதம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வக்ரகதியை மாற்றிக்கிறாரு. அவர் நேர்கதியில் தான் எப்போதும் இப்போ போயிட்டு இருக்காருங்க. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ரெட்ரோகிரேட் அப்படிங்கிற ஒரு மோஷனை மாற்றிக்கொள்கிறார். அப்போது முன்னோக்கி போய் கொண்டிருப்பவர் அப்படியே பின்னோக்கி வர ஆரம்பித்து விடுவார். அதே மாதிரி 9ஆம் தேதி மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்கரத்தை மாற்றிக்கொள்கிறார். அந்த புத பகவானும் மாற்றிக்கிறாரு. இப்போ இன்னும் மேலும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இம்மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் புத பகவான் என்ன செய்கிறார்னா பின்னாடி வரார் இல்லைங்களா, வக்ரமாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கே மாறி விடுகிறார். இப்படின்னு இந்த புத பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறார். இப்படின்னு இந்த மாதம் ஒரு அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் கொண்ட மாதமாக இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய அப்புறம் சுக்கிரன் இந்த ரெண்டுமே பரிவர்த்தனை செய்து கொள்கிறாங்க.
இப்போ இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனைங்கிறது இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர், சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரருக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர். ரெண்டு பேருக்குமே எப்போதுமே ஆகவே ஆகாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன ஒரு உடன்படிக்கை அப்படின்னா, என்னுடைய வேலையை நான் செம்மையா, உன்னுடைய வேலையை நான் செம்மையாக செய்கிறேன், என்னுடைய வேலையை நீ செம்மையாக செய்ய வேண்டியது அப்படிங்கிற உடன்படிக்கையில் ஒரு சமரசமான முறையில் கிரக பரிவர்த்தனா யோகத்தை தராங்க. இது எப்படியெல்லாம் உங்களுக்கு இம்பேக்டை கொடுக்குது, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் தருது, எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை செய்தால் உங்களுக்கு மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத விலாவரியாக பார்ப்போம். ரிஷப ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 என்ன பலன்கள் அப்படிங்கிறதையும், எந்த விஷயத்தெல்லாம் நல்ல அனுகிரகங்கள் இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாங்க. முதல் விஷயம், இந்த மாதத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு அப்படின்னா இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு வேலை பார்ப்பவங்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நிரந்தர வருமானத்தை தரக்கூடிய ஸ்தானம். இப்போ ரிஷபராசிக்காரங்க ஏதாவது வேலை மாறுறீங்க அல்லது ஒரு வேலையிலேருந்து விட்டுருக்கீங்க, இன்னொரு வேலை எப்போ கிடைக்கும், இதெல்லாம் ஒரு பெரிய தயக்கமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் நிச்சயமாக உறுதியான, அதாவது ஒரு நிலைப்பாடான வேலை கிடைக்கும். இதுதாங்க நம்மளுடைய வேலை, இதுதான் நம்மளுக்கு சாஸ்வதமாக இருக்க போகுதுங்கிற ஒரு உணர்வுடனான ஒரு வேலை அமையுங்க உங்களுக்கு. இது ஒன்று. எதனால் அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போவதனாலும், அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பாவத்திற்கு ரிஷபராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பாவத்திற்கும் உடையவர். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பொருள் ஈட்டுவதிலே கூட்டு தொழிலாகவோ அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து செய்வதோ சக ஊழியர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த வேலை, அந்த வேலை சம்பந்தமான பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறத செவ்வாய் உறுதி செய்கிறார். அப்போது நல்லா வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்தில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இல்லை நான் சாதாரணமாக ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கேங்க, இதில் மாறணுங்கிற விருப்பம் இல்லை, ஆனால் முன்னேறணுங்கிற விருப்பம் இருக்குது, எனக்கு ஒரு சம்பள உயர்வு வரணுங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதம் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு அமோகமாக உள்ளது. இது ஒரு பக்கங்க. அடுத்ததாக இந்த மாதத்தில் இன்னும் ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். ஐந்தாம் பாவம்ங்கிறது குழந்தைகளை தரக்கூடியது, அதே போல் தெய்வ வழிபாடிலே வெற்றியை தரக்கூடியது. உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத ஐந்தாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் வச்சு தாங்க சொல்ல முடியும். இப்போது அந்த இடத்துல கேது இருக்காரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கேது அப்படிங்கிறவர் ஞான மோட்சக்காரகனாக இருக்கக்கூடியவர். இப்போது ஞான மோட்சக்காரகனாக உள்ள கேது ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறாருங்கிறது ஒரு விஷயம். அப்போது குருவினுடைய பார்வை, அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். அதுதான் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சியாக அமையும். அப்போ குருவினுடைய பார்வைக்குள் கேது வந்து அவர் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனாலங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஏதாவது செய்ய முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அதை இந்த மாதத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். சரி, அதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட 7, 8, 9, 10 பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சூரியனும் இருக்கார். ஆனால் 15 தேதிக்கு மேலே 11ஆம் பாவத்துக்கு அவர் மாறிடுவார். சந்திரன் 2.5 நாளைக்கெல்லாம் 2.5 நாளைக்கெல்லாம் அப்படி மாறிட்டு வந்துடுவார். இப்போது சனி பகவானை மட்டும் தனித்துவமாக 10ஆம் இடத்துல இருக்கார். சரி, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதா கெட்டதா அப்படின்னு இந்த மாதம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவானினுடைய கொஞ்சம் சரியில்லாத இடம் என்ன அப்படின்னு நல்லா கேட்டீங்க அப்படின்னாங்க, முதல்ல 2ஆம் இடங்க, அடுத்தது ஜென்மஸ்தானம், அடுத்தது 12ஆம் இடம், 4ஆம் இடம், அல்லது அதே மாதிரி வந்து 8ஆம் இடம், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவருக்குடையது 7ஆம் இடம். அதாவது கண்டக சனி, பாத சனி, ஜென்ம சனி, விரய சனி, அதாவது ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது. அதே போல் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு இந்த இடத்தில் வந்தால் மட்டும்தான் அவருடைய கெடு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லதை தான் சனி பகவான் செய்வார். 10ல் பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னாங்க, மொத்தம் வேலையே இல்லாமல் இருக்கான். மொத்தம் ஒரு கணிசமான துறைக்கு ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போய் பொருளீட்டு கொண்டு இருக்கிறார். யாரை நம்ம சிறப்பானவன் நம்ம பொதுவாக சொல்லுவோம்? வேலை வெட்டிக்கு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு நபரையா, அல்லது ஏதோ ஒரு அவனால் முடிந்த ஒரு பொருள் ஈட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துறையா அப்படின்னா, ஒரு பொருள் ஈட்டி கொண்டிருப்பவரை பரவாயில்ல, உத்தமம், உத்தியோகம், புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் 10ல் என்ன கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் அந்த நபருக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும்.
ஒரு நபருக்கு வேலையை உறுதி செய்யும் அது. இதுதான் இவருடைய வேலை. ஒருத்தர் ஜாதகத்திலங்க 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு தான் அவர் என்ன வேலைக்கு போவார், என்ன வேலை செய்வார், இந்த வேலை தான் இவருக்கு சாஸ்வதமாக அமையும் அப்படிங்கிறத சொல்ல முடியுங்க. அந்த வகையில் பார்க்கும்போதுங்க இந்த மாதத்தில் சனி பகவான் அந்த 10ஆம் இடத்துல தான் இருக்கார். அதனால் வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் கூட நல்ல ஒரு ஸ்திரமான வேலை அமையும். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. அதே மாதிரி 10ல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களோட 11ஆம் பாவத்துக்கு வந்துடுவாருங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படிங்கிறது பொருள் ஈட்டுவதற்கு உண்டான முக்கியமான ஆதாரம் 11ஆம் இடம்ங்க. எதனால் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னா லாபத்தை எதிர்நோக்காமல் நம்மளால் செய்யவே முடியாது. ஆக லாபங்கிறது மிக மிக முக்கியம் ஒரு வியாபாரத்திற்கு இல்லைங்களா? அப்போது அந்த வியாபாரத்தின் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்குமா அல்லது நஷ்டம் கிடைக்குமா, இல்லை ரெண்டுமே இல்லாமல் சமமாக இருக்குமா அப்படின்னா அதற்கு 11ஆம் இடம்தான் ஒரு நபருக்கு சரியான பதிலை சொல்லும். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான பதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சற்றேறக்குறைய 3 கிரகங்கள் இருக்குது இப்போதைக்கு. அதற்கு மேலே சூரியனும் வந்துட்டார், 4 கிரகம் ஆகிடும். 18ஆம் தேதி தான் புதன் கொஞ்சம் கீழே இறங்குவார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால என்ன நன்மை உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கு அமோகமான நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், நல்ல உயர்வான சிந்தனைகள் இருக்கும், குடும்பத்திலே நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்கும், அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்கும். இது ஒரு பக்கம். கடன் சுமைகள் வெகுவாக குறையும். சரி, இந்த மாசத்துல எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களோட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இப்போ ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைசேஷன் உங்களுக்கு கிடைப்பதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நிச்சயமாக ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்லை, இந்த ஜென்ம குருவினுடைய இது பரவாயில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனா யோகம். அதனால் இந்த மாதத்தில் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு கெடுப்பலனை தான் உங்களுக்கு தருவார். அதனால் என்ன பண்ணணும் இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதம் வரக்கூடிய வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுங்க.
இந்த மாதம் 6ஆம் தேதி, 13ஆம் தேதி, 20ஆம் தேதி, 27ஆம் தேதி அப்படின்னு நான்கு தினங்கள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் வருது. இந்த வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் ஆகிய அனைத்து செல்வங்களையும் பெறுங்க. சிவாய நமக. இப்போது நெக்ஸ்ட் ஜென் நேர்களுக்காக இப்போது உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்த்தோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்ணமாக கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு உள்ளது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக இது உங்களுக்கு சரியாக கிடைக்கல, இது கூட குறைச்சி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அது உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயத்தை அறிந்து கொள்ளணும், உங்களோட தனித்துவமான வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னா அடியனுடைய அந்த கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நமக.